உலகின் மிக நீளமான நதி? எஸ், நைல் நதி. நைல் நதியினுடைய மற்றொரு ஃபேமஸான விஷயம் என்னன்னு பார்த்தா, உலகத்தின் முதல் நாகரிகம் தோன்றிய இடமும் இந்த நைல் நதிதான். ஆப்பிரிக்க கண்டத்தில் பாயும் நதிகளில் மிக முக்கியமானது இந்த நைல் நதி. சுமார் 6650 கிலோமீட்டர் நீளம் கொண்ட 2.8 கிலோமீட்டர் அகலம் கொண்ட இது சுமார் 11 நாடுகளை கடந்து மத்திய தரைக்கடலில் சங்கமிக்கின்றது. அதாவது இதோ இந்த விக்டோரியா ஏரியில் இருந்து உற்பத்தியாகும் Nile Tanzania, Uganda, Rwanda, Burundi, Congo, Kenya, Ethiopia, Eritrea, தென் சூடான், வட சூடான் மற்றும் எகிப்து போன்றவற்றையே கடந்து செல்கின்றது. இங்கு 11 நாடுகள் என்று நாம் கூறினாலும் எகிப்து மற்றும் சூடான் ஆகிய இரண்டு நாடுகளும் தான் அதிக பயனை அடைகின்றன. இதில் நைல் எகிப்தின் உயிர் நாடியாக இருப்பதால் எகிப்து நாட்டை நைல் நதியின் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நைல் நதி உருவாக்கியுள்ள கழிமுகம்தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய கழிமுகமாக உள்ளது. இது எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் ஆரம்பித்து மத்திய தரைக்கடலில் முடிவடைகின்றது. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த பெரிய கழிமுகமாக இருக்கும். இப்படியான கழிமுகங்களை நாங்க டெல்டா அப்படின்னு சொல்லுவோம். இத்தாலியன் வேர்டுல நம்ம 3 இண்டிகேட் பண்றதாக இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை யூஸ் பண்ணுவினோம். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல தான் இப்படியான கழிமுகங்கள் காட்சியளிக்கிறதுனால நாங்க கழிமுகத்தை டெல்டா என்று சொல்லுவோம். ஏன் நைல் நதி என்பது கூட கிரேக்கத்தில் நீலோஸ் என்ற வார்த்தையிலிருந்துதான் வந்தது. சரி, இவ்வளவு பெரிய நீளமான நதிக்கு எப்படி நீர் மூலாதாரம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு நதி உருவாக வேணுமாக இருந்தா உயரமான மலை காணப்பட வேணும், அல்லது நீரூற்று, அல்லது ஏரி, அல்லது உருகும் பனி, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க வேணும். இங்க நாங்க பார்த்தோம்னா நைல் நதியைத்தானே பார்க்கிறோம். சோ நைல் நதியினுடைய ஆதாரம் புருண்டியில் உள்ள விக்டோரியா ஏரி தான். இந்த விக்டோரியா ஏரி பரப்பளவில் ஆப்பிரிக்காவினுடைய மிகப்பெரிய ஏரி, அதோட உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரியாகவும் உள்ளது. இதனுடைய பரப்பளவு 68,800 சதுர கிலோமீட்டர், ஆழம் 84 மீட்டராக உள்ளது. இந்த விக்டோரியா ஏரியினுடைய நீர் 3 நாடுகளுக்கு சொந்தம். அதாவது கென்யா 6%, உகண்டா 45%, தன்சானியா 49% என்ற வீதத்தில பகிர்ந்து கொள்கின்றன. விக்டோரியா ஏரியினுடைய பெரும் பகுதி மலைகளால் சூழப்பட்டிருக்கு. நேரடியாக மழை மற்றும் ஆயிரக்கணக்கான சிறு நீரோடைகளில் இருந்து விக்டோரியா ஏரி தண்ணீரை பெற்றுக் கொள்கின்றது.
நைல் நதி வெள்ளை நைலில் இருந்து உருவாகிறது. இது விக்டோரியா ஏரியில் இருந்து வருகிறது. ப்ளூ nile river எதியோப்பியாவில் இருக்கிற டானா ஏரியிலிருந்து உருவாகின்றது. இந்த வெள்ளை நைல் நதியும் நீல நைல் நதியும் சூடான் நாட்டில் இணைந்து அகன்று விரிவடைந்து பின்னர் வடக்கு வழிகளிலும் பாய்ந்து இறுதியில் மத்திய தரைக்கடலில் கலக்கின்றது. வெள்ளை நைல் நதி நீல நைல் நதியை விட பெரியது. ஆனால் வழியில் ஏற்படுகின்ற வழித்தடம், ஏனைய இழப்புகள், தடுப்பு இவை காரணமாக இது ஒருங்கிணைந்த நைலின் ஓட்டத்திற்கு வெறும் 15% மட்டுமே பங்களிக்கின்றது. எதியோப்பியாவில் இருந்து உயரும் நீல நைல் நதி எகிப்து வழியாக மத்திய தரைக்கடலுக்கு செல்லும் நைல் நதிக்கு 85% நதியோட்டத்தில் பங்களிக்கின்றது. ஆகவே நைல் நதியின் நீராதாரம் விக்டோரியா ஏரிதான்.